தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லாம் வல்ல கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காத்து கொண்டிருக்கின்ற பெருமானாக விளங்குகின்ற அருள்மிகு விசாலாட்சி உடனுரைகின்ற விஸ்வநாத பெருமானுடைய ஆலயத்திலே சிங்கை மாநகரில் எழுந்தருளி வருகின்ற பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை வாரி வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு உலக நாயகி உடன் உரைகின்ற உலக நாயகன் சிவபெருமானுடைய பெரும் கருணையினாலும் அருள் தரு நால்வர் பெருமக்களுடைய குரு அருளாலும் 63 நாயன்மார்கள் குரு அருளாலும் சிங்கை மாநகரிலே நாளை தினம் நடைபெற இருக்கின்ற சிவன் ஆலய திருக்குட நன்னிராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவிலே 7ஆம் தேதி இன்றைய தினம் 11வது யாக வேள்வியிலே சிங்கை மாநகரில் இருந்து வழிபாடு நடத்திக் கொண்டிருக்கின்ற அடியார் பெருமக்கள் தேவாரம் பயின்ற பயில்கின்ற பயில போகின்ற சிவனடியார்கள் இங்கே எழுந்தருளி கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கடல் கையால் தொழுது ஏத்த என்ற வண்ணம் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் என்ற வண்ணம் பதிகம் பதிகமாக இப்போது இங்கே ஒரு மணி நேரம் பெருமானை பதிகம் பாடி வழிபாடு நிகழ்த்திருக்கின்றார்கள். பாடும் ஞானம் வல்லார் அடி சேர்வதே ஞானமே என்ற ஞானசம்பந்த பெருமான் வாக்கு கிணங்க பெருமானை பாடி வழிபட்டோம் என்றால் நாம் வேண்டுகின்ற வரங்களையெல்லாம் பெறலாம் என்ற ஒரு நால்வர் பெருமக்களுடைய குரு அருளாலே இப்பொழுது திருஞான சம்பந்த பெருமான் அருளை செய்த முதல் திருமுறை தோடுடைய செவியன் என தொடங்கும் திருப்பதிகம் சந்த முறையிலே இங்கு விண்ணப்பம் செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்.
அதனுடைய பக்கத்தை இப்போது பழனி ஐயா தெரிவிப்பார். 27.
கார்ட்லெஸ் மட்டும் ஒன்று கொடு.
அதற்கு முன்பாக நால்வர் பெருமக்களுடைய துதிப்பாடல் தொடர்ந்து தோடுடைய செவியன். பூழியர் கோந்தப்பு ஒழித்த புகலியர் கோன்கழல் போற்றி ஆழி மிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி வாழி திருநாவலூர் தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊர திருத்தாள் போற்றி. தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தோவன் மதிசூடி பாடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த ஈடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனல்தே முற்றலாமை இளநாகமோடே நம்முடை கொம்பவை போன்று வற்றலோடு கலரா பலி தேர்ந்தனது உள்ளங்கவர்கள் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார்களை கையால் தொழுதேட்ட பெற்ற மூன பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனல்தே. நீர் பரந்த நிமிர் புல் சடை மேலோ நிலாவள் மதி சூடி ஏர் பரந்த இனவல் வளை சோலையில் உள்ளங்கவர்கள் ஓர் பரந்த உலகில் முதலாகிய ஓரூர் இது என்ன பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனல்தே. மருந்த மது எய்ததும் அன்றி விளங்கு தலை ஓட்டில்
உள் மகிழ்ந்து பழி தேறிய வந்தனது உள்ளம் கவர் மள் மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மகிழ்ந்த வரை மார்பில் மகிழ்ந்த பிரமாபுரம் மேவிய எம்மானிவனே. ஒருமை பெண்மை உடைய சடையல் விளை ஊரும் இவன் அருமையாக உரை செய்ய அமர்ந்தனது உள்ளங்கவர்கள். கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோ காலம் இது என்ன? பெருமை பெற்ற பிரமாபுரம் ஏறிய பெம்மானிவனல்லே. மறை கலந்த ஒளி பாடலோராடலாகி மழு ஏந்தி இறை கலந்த இனங்கள் வலை சோலை உள்ளங்கவர்கள். கரை கலந்த கரியார் பொழில் நீருயர் சோலை கதிர்ந்த இறை கலந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனே. கடை முயங்கு புனலன் அனலன் எரி வீசி சதிர் உடை முயங்கும் அறவோடுழி தந்தனது உள்ளங்கவர்கள். தடை முயங்கு கரி சூழ்புலில் காணலம் பொன்னம் சிறனம் பெடை முயங்கு பிரமாபுரம் ஏறிய எம்மானிவனல்லே. விலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளை விட்ட உயரிலங்கை அரையல் வழி பெற்றனது உள்ளம் கவர்கள். உயரிலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனல்லே. முதல் செய்தினை காமிய மாதொடு தந்தாமரை யானும் நீ முதல் செய்தொழிய நிமிர்ந்தான் எனது உள்ளம் கவர்கள் வானுதல் செய் மகளே முதலாகிய வையத்தவர் ஏத்த பேணுதல் செய் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனல்லே. உத்தரோடு பொறியில் சமனும் புறம் பூர நெறி நெல்லா ஒத்த சொல்ல உலகம் பலி தேர்ந்தனர் உள்ளம் கவர்கள் மத்த யானை மருக உரி போத்தலோர் மாயம் இது என்ன விட்ட போதும் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனல்லே. அருணெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துண ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே.
அடுத்த திருப்பதி.